Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் TNPSC group 4 answer கீயோட part 2 video தான் வந்து பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பொது அறிவு கொஸ்டின்ஸ் 100 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதில் தமிழில் 100 கொஸ்டின்ஸ்க்கும் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் வந்து கேட்டிருக்காங்க. திராட்சையில் வந்து டார்டாரிக் அமிலமும் ஆக்சாலிக் அமிலம் வந்து தக்காளிலையும் வந்து இருக்குது. இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம அடிக்கடி படிக்கிறது தான் இந்த சிட்ரிக் அமிலம், மாலிக் அமிலம், அசிட்டிக் அமிலம், லாக்டிக் அமிலம் வந்துட்டு அடிக்கடி இந்த ஆப்பிள், அப்புறம் வந்து தயிர், இதிலெல்லாம் நம்ம படிக்கிறது தான். ஓகேவா? அதனால் வந்து நிறைய பேர் ஆன்சர் கரெக்டாக வந்து பண்ணியிருப்பீங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் the following வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இந்த பெருமூளைப்புரணி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணர்வுகளை பெறுதல், அதுதான் அதனோட ஒர்க்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி இது தான் வந்து கரெக்டான ஆன்சரு. ஆக்சுவலாக ஒன்று ஒன்றுத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தால் வீடியோவோட லென்த் ரொம்ப அதிகமாக போகுன்றதுனால நான் இந்த பொறுத்துக்கு மட்டும் ஸ்கிப் பண்ணுறேன். ஆன்சர் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரியா? இன்னொரு பொறுத்துக்கு வந்து கேட்டிருக்காங்க, அதுவும் அதே மாதிரி தான். இது வந்து ஸ்பேஸ் ரிலேட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து பார்த்திங்கன்னா 104வது சிம்பிளாக தான் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ முனிசிபல் கார்ப்பரேஷன், அதாவது வந்து நகராட்சி நிர்வாகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கோட முதன்மை நிர்வாக அலுவலர் ஆப்வியஸ்லி பார்த்திங்கன்னா நகராட்சி ஆணையர், அவர் தான் வந்து ஃபுல் கண்ட்ரோல் வந்து எடுத்துப்பார். மற்றபடி மாவட்ட ஆட்சியர்லாம் அதுக்கப்புறம் தான் வருவாங்க. நகராட்சி ஆணையர் முனிசிபல் அவங்க தான் வந்து கண்ட்ரோல் வந்து எடுத்துப்பாங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கனவு இருக்கிறது அப்படின்ட்டு யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லூதர் கிங். ஓகேங்களா? அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமக்ரா சிக்ஷா அபியான், அந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா பொது கல்வி கூட ஆசிரியர் கல்வியை இணைக்கிறது தான் வந்து அந்த திட்டத்தோட நோக்கம். அதை தான் வந்து கேட்டிருந்தாங்க. அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை அந்த புத்தகத்தை வந்து எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சசி தரூர் அப்படின்றவர் தான் அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து எழுதினார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க வந்து கேட்டிருந்தாங்க. அதை நான் அந்த மதத்தோட வழிபாட்டு தலம் எங்கெங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி, அதற்கான ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சரு. அப்படியே நீங்கள் வந்து அதை வந்து அப்படியே வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2014 இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனோட திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு உற்பத்தி துறையை வந்து இங்கேயே வந்து நம்ம உற்பத்தி செய்கிறதுனால அதை வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிற முதலீடுகளையும் நம்ம வந்து ஈர்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதனோட ரீசனுமே சரி கூட்டுமே சரி ரெண்டுமே இதில் வந்து கரெக்டு தான்.
அப்புறம் இமயமலை ரிலேட்டடாக வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது சாஸ்கர், லடாக்கு, கைலாஸ் மற்றும் காரோகோரம் அது வந்து முக்கியமான மலைத்தொடர். டிரான்ஸ் இமயமலையில் தான் அது வந்து இருக்குது. அதனால் ஒன்று வந்து சரி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகின்றது. அதுவுமே வந்து கரெக்டு தான். இதில் வந்து மிஸ்டேக் ஆனது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெளி இமயமலை வந்து மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது அப்படின்றது வந்து கரெக்டு கிடையாது. அதனால் 1 மற்றும் 2 சரி. அடுத்து வந்து 111வது கொஸ்டின், அரப்பர்களால் அதாவது வந்து அரப்பன்ஸ்னால் அறியப்படாத விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரை தான். அடுத்து வந்து இன்னொரு பொறுத்துக்கு வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது அதனோட பதவிகள் ரிலேட்டடாக வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான கரெக்டான ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பி தான் வந்து கரெக்டான ஆப்ஷனு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் வந்து பொதுவான உயர் நீதிமன்றம் வந்து இருக்குது அப்படின்ட்டு அதுக்கான ஆன்சர் வந்து பஞ்சாப் மற்றும் ஹரியானா. அடுத்து இது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். எந்த ஆண்டு வந்து இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ்மொழி வந்து அறிவிக்கப்பட்டது அப்படின்ட்டு 2004 தான் வந்து அறிவித்தாங்க. அடுத்து ஹியூமன் ரைட்ஸ் டே, அதாவது மனித உரிமை நாள் என்னைக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து டிசம்பர் 10. இது வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ் தான், அதனால் நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால வரிசைப்படி கேட்டிருக்காங்க, எந்தெந்த குழு எப்பப்போ வந்தது அப்படின்ட்டு. அதற்கான ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். அப்புறம் கட்சி தாவல் திட்டத்தை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அதில் 1 மற்றும் 3 சரி, அதனால் வந்து பி ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த தொழிற் கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை வந்து ஒழித்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1990 வந்த ஆண்டின் தொழிற்கொள்கை தான் வந்து ஒழிக்கப்பட்டது. அதனால தான் வந்து அந்த MRTP 1969 சட்டத்தை வந்து ஒழிச்சாங்க. அடுத்து கிசான் கிரெடிட் கார்டு உழவர் கடன் அட்டை வந்து 1998 யாரால் தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நபார்டு வங்கி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய கல்வி அமைச்சகம், அது ரிலேட்டடாக வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது ரெண்டுமே வந்து சரியானது தான். R and A இவை வந்து விளக்குகிறது. ஓகேவா, அதனால் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி, ஏ ஆப்ஷனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுதேசி நீராவி கப்பல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை எவ்வளோ அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது வந்து 10 லட்சம். அப்போவே வந்து 10 லட்சம் போட்டு அந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேஷ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அபாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த காசோரி சதி வழக்கு, அதனால தான் வந்து 2 பேரையும் வந்து கைது பண்ணாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அலிப்பூர் குண்டு வெடிப்பு, அது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்ரஞ்சன் தாஸ். ஓகேங்களா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தன்னலமற்ற சேவைக்காக மொத்தம் 3 பட்டங்கள் வந்து வாங்கியிருக்காரு. அதாவது ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர், இந்த மாதிரி 3 பட்டங்களை யார் வாங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் அவர் தான் வந்து வாங்கினார். அடுத்து வந்து அகத்தோட இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் வந்து எதனை கூறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்யா விளக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொஸ்டின் தான் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து 13,230. நான் ஏன் ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன்னா, இது எக்ஸ்பிளைன் பண்ணால் இன்னுமே வந்து இது இப்போவே 6 மினிட்ஸுக்கு மேலே போயிடுச்சு. இன்னும் அந்த மேக்ஸ் எல்லாம் நான் தனியாக வேணால் ஒரு வீடியோ வந்து போடுறேன். மேக்ஸ் மட்டும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி எப்படி ஆன்சர் வருது அப்படின்ட்டு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஷ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். எதை பற்றி பார்த்தீங்கன்னா முசிறி பற்றி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி 1891 அயோத்தி தாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளுவன் அண்ட் திருக்குறள் ரிலேட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. அதை புகழ்ந்தவர் யார் அப்படின்ட்டு பேரா சுந்தரம் பிள்ளை. அவர் தான் வந்து உள்ளுவரோ மனுவாதி நூல்கள் அப்படின்ட்டு திருக்குறளை வந்து புகழ்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி நாளம் கருதினும் கைகூடும். ஓகேங்களா? அதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலமும் இடமும். ஓகேங்களா? ஒருத்தன் வந்து உலகம் ஃபுல்லாக அதாவது அதை வந்து ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே காலமும் இடமும் அறிந்து வந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகை முக் பாரத் திட்டம் வந்து 2018 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயல்காலம் வந்து எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 7 ஆண்டுகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2018ஆம் ஆண்டை வந்து எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது அப்படின்ட்டு திணை வகைகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திறன் அறிவு திட்டம் பற்றி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பி. அதுக்கடுத்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து 2023-24 வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எத்தனை கோடி ஒதுக்கீடு செஞ்சாங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. மொத்தம் 3512.85 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில மேக்ஸ் கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அப்படியே ஆன்சர் வேணால் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. 137.5 மீட்டர், அதுக்கடுத்து 720, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3:5, அதுக்கப்புறம் 125. நான் இதுக்கான ஆன்சர் மட்டும் வேணால் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 × 2 2, 2 × 3 6, 6 × 3 சாரி 6 × 4 24, அப்புறம் 24 × 5 120. அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்பர் இன்க்ரீஸ் ஆகினே வந்து போவோம். ஓகேங்களா? சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான். இந்த மாதிரி ஈஸியாகவுமே வந்து மேக்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. இது நம்ம மேக்ஸ் மட்டும் செப்பரேட் வீடியோ போடுறேன். அடுத்து ஒரு சில மேக்ஸ் கொஸ்டின் இருக்குது, அதை அப்படியே வந்து ஆன்சர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து மேக்ஸ் ரிலேட்டடாக தான் வந்து இருக்குது, அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பாலூட்டிகளின் பால் பற்களில் அமைவெளியில் காணப்படாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா பின்கடவாய் பற்கள். ஓகேவா? அடுத்து வந்து ஃப்ளூயோ உணவேற்றம் வந்து எது மூலமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரோஸ் அப்படின்ட்டு. அடுத்து இதனோட ஆன்சருமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பொறுத்துக வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பின்வருவனற்றுள் எந்த மாநிலம் வந்து சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது அப்படின்ட்டு இதில் இருக்கிற எந்த ஆப்ஷனுமே வந்து கரெக்டாக இல்லை. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் அண்ட் மத்திய பிரதேஷ். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு 49வது G7 உச்சி மாநாடு வந்து நடந்தது. அது வந்து ஜப்பானில் தான் வந்து நடைபெற்றது. ஓகே, இதெல்லாம் வந்து அப்படியே நோட் பண்ணிக்கோங்க ஆன்சர் மட்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை அப்போது ரக்ஷாபந்தன் விழா வந்து நடந்தது. அந்த பங்கேற்பை வந்து யார் தொடங்கி வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேவா, அவர் தான் வந்து தொடங்கி வச்சார். அதே மாதிரி எது வந்து குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எலிபண்டா குகை மகாராஷ்டிராவில் வந்து இருக்குது. அதுதான் வந்து குப்தர் காலத்து குடைவரை கோயில் கிடையாது. இதெல்லாம் அப்படியே ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தின்படி 3 அடுக்காக வந்து அந்த பஞ்சாயத்து ராஜ் வந்து பிரிச்சிருக்காங்க இல்லையா? அதற்கான ஆன்சர் வந்து கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி தான் வந்து கொண்டாடப்படுது. அப்புறம் யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி? அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், டாக்டர் BR Ambedkar அவர் தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 1855 மேற்கு வங்க மாநிலத்தில் ரிஷ்ரா அப்படின்ற ஊரில் வந்து நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் பொறுத்துக்கள்லாம் இருக்குது. இந்த ஆன்சரை அப்படியே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர், அதாவது வைஸ் சேர்மனை தான் வந்து தலைவர்ன்ட்டு சொல்லுவாங்க அதில். அடுத்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் நம்ம எல்லாருக்கும் வந்து தெரியும். முத்துலட்சுமி அம்மையாருக்கு வந்து யார் ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஓகேவா? அடுத்து வந்து நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வந்து பகத்சிங்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்து மேக்ஸ் கொஸ்டின்லாம் அப்படியே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தொழிலாளன் ஒர்க்கர் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கார வேலர். அடுத்து விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஷ் நாணயம் பக்கோடா எனப்பட்டது. தங்க நாணயம் தான் வந்து பக்கோடான்னு வந்து சொல்லியிருக்காங்க. அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டும் சத்தியபுத்திரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதியமான். அடுத்து பார்த்தீங்கன்னா பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் வந்து எதன் வழி அவற்றை வந்து வேறுபடுத்துகிறார்னா தொழில் வாரியாக தான் வந்து வேறுபடுத்துகிறாரு. அப்புறம் அக்சாய் சின் டேஷ் மற்றும் சீனாவிற்கு இடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளதுன்னா இந்தியா மற்றும் சீனாவிற்கு தான் அக்சாய் சின் அப்படின்ற ஒரு பகுதி வந்து இடையூறாக வந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு டேஷ் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. ஜூலை 15 தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
அடுத்து அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்ட்டு சொன்னவர் அன்னி பெசன்ட். நான் சொல்லாத இந்த மேக்ஸ் ரிலேட்டடாக அண்டு பொறுத்துக்கெல்லாம் அப்படியே வந்து நோட் பண்ணிக்கோங்க ஆன்சர் மட்டும். இதுவுமே வந்து ஃபுல்லாக மேக்ஸ் கொஸ்டின் தான், அப்படியே வந்து ஆன்சர் மட்டும் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸ் கொஸ்டின் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இது என்னோடய கொஸ்டின் பேப்பர் தான், நானே ஓனாக ஆன்சர் வந்து இப்போ செக் பண்ணி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில், டெலிகிராம் குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தமிழ் ஃபஸ்ட்டுலேருந்து 100 கொஸ்டின்ஸ் வரலாம், அது தனியாக செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம.